Welcome back to lucky வாப்பா கடை. நம்ம லக்கி வாப்பா கடை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் லக்கி ரியாஸ். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு புது ஐட்டம் கொண்டு வந்திருக்கோமா. இது வரைக்கும் நான் போடாத ஐட்டம் சீக்கா பிராண்ட். சீக்கா பிராண்டில் பியூர் இம்போர்ட்டட் ரயான். இது வரைக்கும் நார்மல் ரயான் எல்லா பக்கம் பார்த்துருப்பீங்க. இது வந்து பக்கா பிராண்டட்மா, சீக்கா பிராண்ட். பாருங்க, சூப்பரான சீக்கா ரயான், அருமையான ஐட்டம், பக்கா பிராண்டட் ஸ்டஃப், செம்ம சாஃப்டாக இருக்கும். வித் பேட்ச் ஒர்க், அதாவது பேட்ச் எம்ப்ராய்ட் பேட்ச் ஒர்க் கூட வரைக்கும் பாருங்க. சூப்பரான எம்ப்ராய்ட் பேட்ச் ஒர்க் இருக்கு பாருங்க. கிட்ட வாங்க. நீட்டான எம்ப்ராய்ட், ஃபுல் எம்ப்ராய்ட் பேட்ச் ஒர்க்கோட சீக்கா பிராண்டில் pure soft soft rayon, normal rayon இல்லை. குவாலிட்டி வாங்கி பாருங்க தெரியும். பக்கா காட்டன் மிக்ஸ்டு ரயானு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பக்கா வாஷபிள், புது குவாலிட்டி. அதாவது பசார் பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% சொல்கிறோம், 595 கீழே எந்த கடையிலையும் எங்கேயும் வாங்க முடியாது. நீங்கள் வந்துட்டு ஆன்லைன்லேயே, அதாவது நம்ம இன்ஸ்டாகிராம் இந்த ரயான், இந்த patch border, patch embroidery work item ஃபுல்லாக வந்து இன்ஸ்டாகிராமில், யூடியூப்ல வருமா. அதில் நீங்கள் வாங்க அந்த ப்ரைஸ் வாங்க முடியாது. சூப்பரான ப்ரைஸ், சொன்ன ஆச்சரியமாக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்டான ப்ரைஸ், வெறும் 320, 320. சான்ஸே இல்லாமல் சூப்பரான ஸ்டஃப்பு. குறைஞ்சபட்சம் 495 வாங்க முடியாதுமா. இல்லை வந்து நிறைய டிசைன்ஸ் வர கிடையாது, சாம்பிள் தான் போட்டிருக்கிறோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு டிசைன்ஸாக வந்திருக்கு. நாலு டிசைன், மூணு, அஞ்சு அஞ்சு டிசைன்ஸாக வந்திருக்கு. இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா மூணு கலர் இருக்கு. இது ஒரு ரெஸ்ட் கலர் இருக்கு பாருங்க, ஒரு அருமையான கிரீன், சூப்பர் கிரீன் பாருங்க, சூப்பரான கிரீனு. அதுக்கப்புறம் ஒரு பிங்க், அருமையான பிங்க் ஸ்டஃப், ரொம்ப அருமையாக இருக்கு. ரொம்ப சாஃப்ட் குவாலிட்டி, சும்மா சூப்பர், பக்கா இம்போர்ட்டட் ஸ்டஃப், பக்கா வாஷபிள், சூடு வராது. ரொம்ப அருமையான பிராண்டட் ஐட்டம், சூப்பராக இருக்கும். மொத்தம் இதில் வந்து மூணு கலர், மூணுமே அருமையான கலர், அருமையான டிசைன்ஸ். ப்ரைஸ் வரும் 320, வெறும் 320. வேற முக்கியம் 3/4 hand, 3/4 hand, double XL size, 56 inch height, double XL size, 3/4 hand, 56 inch height, imported சூப்பரான சீக்கா ரயான், பக்கா பிராண்டட். பஜார் பிரைஸ் 490, 590. லக்கி வாப்பாகிற பிரைஸ் வெறும் ஆஃபர் பிரைஸ் 320. வெறும் அஞ்சே டிசைன்ஸாக வந்திருக்கு. இது sample piece, sample item. So சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. அப்போ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட வேண்டாமா. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் கஸ்டமருக்கு வேண்டி எவ்வளவோ லெஸ் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் எனக்கு பண்ண வேண்டிய ஒரே வேலை சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது. அதை தயவு செய்து பண்ணிடுங்கம்மா. அடுத்த பிரிண்ட் பாருங்க, சூப்பரான பிரிண்ட். எல்லா பிரிண்ட் மொத்தம் அஞ்சுமே சூப்பரான கேட்லாக்கு, பக்கா கேட்லாக் பாருங்க. விப்புல் பிரிண்ட், சூப்பரான விப்புல் பிரிண்ட், அருமையான விப்புல் பிரிண்ட், அருமையாக இருக்கு பாருங்க. சூப்பர் விப்புல், அருமையான பிரிண்ட். இல்லை கலர்ஸ் பாருங்க, இது ஒரு கிரீன், டார்க் கிரீனு. அதே இதில் பார்த்தா பிளாக். சான்ஸே ரொம்ப ரேர் கலர்மா. பிளாக்ல ரொம்ப ரொம்ப ரேர் பாருங்க. சூப்பர் பிளாக் இருக்கு பாருங்க. பிரிண்ட் பாருங்க, பிரிண்ட் செம பிரிண்ட், வாய்ப்பே இல்லை. Double XL size, full patch embroidery, patch embroidery, back front, 3/4 hand, super துணி, ரொம்ப சூப்பரான ஸ்டஃப், பியூர் ரயான்மா, பக்கா இம்போர்ட்டட் ரயான்மா. அடுத்து நீங்க பார்க்க போற பிரிண்ட் பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒரு அதுலேயே வந்து ஒரு மைல்டு, அதாவது ரிச்சா வேண்டாம், மைல்டா ரிச்சா வேணும், ரொம்ப டீசெண்டாக சிம்பிளா பேட்ச் ஒர்க் வச்சுக்க பாருங்க. சூப்பரான ஒயிட் பேஸ்ல அருமையான ஒயிட் சூப்பர் பிரிண்ட். இது பாருங்க, சூப்பரான பிரிண்ட். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நாகப்பழ கலர், அதே இதில் வந்து ஒரு நேவி ப்ளூ, ஒரு நேவி ப்ளூ, அதே இதில் பாருங்க பிளாக் பாருங்க. இது சூப்பராக இருக்கும். எல்லாமே கேட்டலாக் பிரிண்ட், யாருக்குமே பிரிண்ட் கிடையாது. இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்க அந்த ஸ்டஃப் நைட்டு யார் பார்த்துருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக சொல்லுவேன், நார்மல் ரயான் நைட்டி பார்த்துருப்பீங்க, நார்மல் ரயான் கிடையாது, ஸ்டஃப் வேற மாதிரி இருக்கும். ஒரு பீஸ் சாம்பிளிங் பார்த்து உங்களுக்கு தெரியும். ப்ரைஸ் வெறும் 320. மூணு பீஸ், மூணு பீஸ் வேணா ஃப்ரீ ஷிப்பிங். இது வந்து இன்னைக்கு மட்டும் தான். இந்த ஆஃபர் வந்து ரெகுலராக தர முடியாது. இந்த ஐட்டத்தை பொறுத்த வரைக்கும் சால் நைட்டி மாதிரி தான், ப்ராஃபிட் ரொம்ப low profit. So free shipping தர முடியாது. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சாம்பிள் பீஸ்னால மூணு பீஸ் வேணா ஃப்ரீ ஷிப்பிங். அடுத்த பிரிண்ட் பாருங்க, ரெண்டு ஒன்று மூணு டிசைன் வச்சுக்கலாம். நாலாவது டிசைன் வந்து சூப்பரான ஒரு பிரைடல் டிசைன். பாருங்க, அருமையான சூப்பர் டிசைன் பாருங்க. நல்ல பிரைட்டா, சான்ஸே இல்லை. அதாவது டாப்ஸ் போட்ட மாதிரி இருக்கும், ஃபங்க்ஷனுக்கே போட்டு போயிருக்கு பாருங்க. சூப்பர். இது நைட்டின்னு சொன்னான்னு தெரியுமா, வித் பேக்கெட்டோட ஒரு அருமையான ஐட்டம் இது. இல்லை கலர்ஸ் பாருங்க, சூப்பர் சூப்பர் கலர் இருக்கு பாருங்க. ஒரு கிரீனு, ஒரு பிங்க்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாரி ரெட்டு, ஒரு பிங்க்கு, மூணு அருமையான கலர் வித் பேக்கெட்டோட இருக்கு. Super stuff. திருப்பி திருப்பி சொல்றேன், சாம்பிள் பீஸ் 320 ரூபா போட்டிருக்கோம். மூணு பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் என்ன பிரைஸ் வருதுன்னு தெரியாதுமா. இது ஆஃபர் பீஸ், முடிஞ்ச சீக்கிரம் வாங்கிருங்க. 500 ரூபாய் கீழே பஜாரில் வாங்க முடியாது. ஸோ சூப்பரான டிசைன். இது ஒரு நாலு பீஸ். அடுத்து ஃபைனலாக பார்க்க போகிற டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் டிசைன்ஸ் தான். நீட்டாக செம்ம டிசைன், செம்ம ரிச். பாருங்க, சூப்பர் ரிச். சான்ஸ் நைட்டி பிரிண்ட் யாருமே சொல்ல மாட்டீங்க. அதாவது நம்ம சொன்னாதான் nighty full top full frock style இருக்கும், பக்கா இருக்கும் பாருங்க. சூப்பரான ஸ்டஃப், பக்கா வாஷபிள். அருமையான ஸ்டஃப். கலர்ஸ் பாருங்க, ஒரு ரெஸ்ட், சூப்பர் ரெஸ்ட். இது பாக்கெட் சூப்பர் ரெஸ்ட். அதில் மட்டும் தான் பாக்கெட், இதில் பாக்கெட் இல்லைமா. ரெஸ்ட்டு, ஒரு க்ரீனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சாக்லேட் பிஸ்கட். மொத்தம் நாலு கலர், அஞ்சு டிசைன், நாலு கலர், 320 ரூபா. XXL 3/4 hand 56 height, மூணு பீஸ் வாங்கின ஃப்ரீ ஷிப்பிங். சாம்பிள் பீஸ்னால ஃப்ரீ ஷிப்பிங். நெக்ஸ்ட் என்ன பிரைஸ் என்ன விலை தெரியாது. ஸோ முடிஞ்ச சீக்கிரமாக பிளேஸ் பண்ணி வெயிட் பண்ண, வெயிட் பண்ண பீஸ் கிடைக்கவே கிடைக்காது. நெக்ஸ்ட் ஆஃபர் அது வரைக்கும் பாய்.